ரஜினி சார் தான் அந்த படம் பார்த்துட்டு என்கிட்ட சொல்லும்போது சொன்னார். அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையாக பார்க்குறேன் நான். நம்ம வந்து இப்போ கமல் சார்னா அவர் வந்து சினிமாவை வந்து ரொம்ப in and out top to bottom தெரிஞ்சவர். ரஜினி சாருக்கு வந்து அந்த டெப்த்து தெரியாது, அவர் ஒரு கமர்ஷியல் நடிகர் தானே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ரஜினி சார் ஒரு வார்த்தை சொன்னார் படம் பார்த்துட்டு ஃபோனில் என்கிட்ட பேசும்போது, ameer அது வந்து அது படம் கிடையாது, படம் இல்லை, அது ஒரு பாடம் அப்படின்னாரு. நான் உடனே அப்படியா சார் அப்படின்னு என்னோடய ரியாக்ஷன் அவ்வளோதான், அப்படியா சார். நான் நான் உண்மையை சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், நான் உண்மையை சொல்கிறேன். ஆ சரி சார் சரி. அவருக்கு என்னென்னா என்னோடய ரியாக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு உடனே அவர் இவனுக்கு ஒரு அளவும் புரியலைன்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கார். சார் ஓகே சார், ரொம்ப thanks sir அப்படின்னு அவர் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார். அமீ ameer நான் சொல்கிறேன், சினிமா நீங்கள் வேணான்னு சொன்னாலும் சினிமா உங்களை விடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இது ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு சொன்னார். அப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன் நான், இது என்ன எப்படி ஒரு வார்த்தை இது? அப்போது யா இந்த சினிமாவை எவ்வளவு நேசிச்சிருந்தால், இதை புரிஞ்சிருந்தால் அவர்னால் இதை சொல்ல முடியும். இப்போ உண்மையிலே நான் படம் அடுத்தடுத்து டைரக்ட் பண்ணுறது குறைஞ்சிட்டு தான் இருக்குது, ஆனாலும் சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு ரஜினி சார் சொன்னதை நான் பொருத்தி பார்க்குறேன் நான். அப்போது ஒரு அனுபவஸ்தர் சொன்ன வார்த்தை, அப்போ நம்ம செஞ்ச வேலை சரியாக இருந்திருக்கு.